மாதம்பட்டி ரங்கராஜன் மீது ஜாய் கிரிசில்டா மீண்டும் புகார். வெளிப்படையாக வைத்த இரண்டு கோரிக்கை. மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிரிசில்டா கொடுத்த புகார் மீது ஏற்கனவே விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மீண்டும் ஜாய் கிரிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜன் மீது புகார் கொடுத்திருக்கிறார். அது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமையல் கலைஞராகவும் நடிகராகவும் பிரபலமடைந்த மாதம்பட்டி ரங்கராஜன் விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக களமிறங்கியிருந்தார். அதற்கு பிறகு சின்னத்திரை ரசிகர்களுக்கும் பிரபலமாக இருந்தார். சோசியல் மீடியாவில் இவர் வெளியிடும் வீடியோக்கள் பெரிய அளவில் வைரலானது. சமையலில் புதுமையாக இவர் செய்வதை பலரும் ஃபாலோ பண்ண தொடங்கினர். அதனாலேயே பல பிரபலங்களின் வீட்டில் மாதம்பட்டி ரங்கராஜின் சமையலை தான் தேடிக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஜாய் தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜனுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது என்று போஸ்ட் போட அது மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. காரணம், மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு ஸ்ருதி என்ற வழக்கறிஞருடன் திருமணம் முடிந்து இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கின்றனர். ஸ்ருதியும் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜனுடன் எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டு வந்தார். இதனால் மாதம்பட்டி ரங்கராஜனுக்கு இரண்டாவது கல்யாணம் முடிந்துவிட்டதா என்று பலரும் கேள்விகள் எழுந்து வந்தது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.